மாளிகையை விட்டுவிட வேண்டி வந்தது.
No, no, no. Moses has to live in the palace.
Live in the palace.
Ah.
ஆ, மோசேக்கு அந்த அரண்மனைக்குள்ளாக வாழ வேண்டி இருந்துச்சு.
எனக்கு நல்லா தமிழ் தெரியும்.
எனக்கு தெரியாது.
Moses has to live in the palace.
மோசே அந்த ப- மாளிகைக்குள்ளாக தங்க வேண்டி இருந்தது.
Hebrew mother and father is not ready to let that son into the Nile River.
எபிரேய அஹ், பெற்றோருக்கு ஆனா அந்த குழந்தையை விடுறதுக்கு மனசு வரல. அந்த ந- Nile நதியில விட்டு அஹ், அனுப்பி விடுறதுக்கு மனசு வரல அந்த அப்பா அம்மாவுக்கு.
Nile, Nile River, they have to put it. But still they are praying, my son want to grow in the palace.
ஆனா அவங்க ஜெ- ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்க, என் பையன் மாளிகையில வளரணும், என் பையன் மாளிகையில வளரணும்.
You understand?
புரியுதா? அவங்க ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்க, என் பையன் மாளிகையில இருக்கணும், மாளிகையில இருக்கணும்.
When Moses, when Moses was an infant,
மோசே குழந்தையாக இருந்த பொழுது அவங்க ஒரு அஹ், அஹ்,
they put him in a basket. Moses, கூடை கூடை கூடையில வச்சு எங்க போடி எங்க போ- ந- ஆ, நைல் நதியில ஆ போட வேணாம் சொல்லுங்க நைல் நதியில போட வேணாம் அப்போ தானே எங்க எத்தும் பாலசுக்கு.
கூடையில கூடையில அந்த குழந்தை கூடை
இப்ப நீ எങ്ങനെ கை பிடிச்சோண்டு இருக்கிற
மாளிகையில இருக்க முடியும். நீ கையை வச்சுக்கிட்டு இருந்தன்னா மாளிகைக்கு உள்ள போக முடியாது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீ அந்த கூடை மேல கையை வச்சுக்கிட்டு இருந்தா கூடையில இருக்கிற குழந்தை மாளிகைக்கு உள்ள போக முடியாது.
ஆ கூட கூட വെക്കാൻ തയ്യാറല്ല.
கூடை கூட விடுறதுக்கு நீ தயாரா இருக்க மாட்ட.
But we are praying, oh, my son want to grow in the palace as Pharaoh's son.
ஆனா நீ ஜெபிச்சுக்கிட்டு இருக்க, ஆண்டவரே என் குழந்தை மாளிகைக்கு போகணும், என் குழந்தை பெரியவனா இருக்கணும், என் குழந்தை பெரிய ஆளாகணும் ஜெபிச்சுக்கிட்டு இருக்க, கூடைய கூட விட மாட்டேங்கிறியே.
ஆ கூட கையெட்டு
கூடையில இருக்கிற கையை எடு,
சோனியா சொல்லுங்க அவர்கிட்ட கூட அந்த கூட மேல கை வ- கை வச்சோடு இருக்கிறே கூட மேல கை வச்சு அந்த கூட மேல இந்த க- நீ புள்ள போட்டே நீ புள்ள போட்டே Your- let your son go.
கூடை மேல இருக்கிற கையை எடு, அப்பதான் குழந்தை மாளிகைக்கு போவோம். ப- பையன் போட்டோம், கையை விடு, கையை விடு,
கை விடு நீ விடு நீ ഇങ്ങനെ പിടിച്ചുകൊണ്ടേ இருக்கிற நீ ഇങ്ങനെ പിടിച്ചുകൊണ്ടിരുന്ന எப்படி ஒண்ணு சண்டை பாலஸ் போகும்?
பிடிச்சுக்கிட்டே இருக்காத. உ- நீ இப்படியே பிடிச்சுக்கிட்டு இருந்தா உன் பையன் எப்படி மாளிகைக்கு போவான்?
ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீ விட்டு கொடு நீ விட்டு கொடு நீ விட்டு விடு.
அவனை விட்டுடு, நீ விட்டு, நீ விட்டு விடு.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்ல நீ അതൊന്ന് വിട്ടു വിട്.
They put him in a basket.
அவனை ஒரு கூடையில போட்டாங்க.
And they allowed the basket to go in the Nile River
அந்த கூடைய அவங்க நைல் நதியில அவங்க விட்டாங்க.
because they have surrendered this child to Jesus.
அவங்க அந்த குழந்தைய ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சாங்க.
Hallelujah.
Hallelujah.
They are not holding the child anymore
அந்த குழந்தைய அவங்க பிடிக்கல இனிமே.
because they know the God whom they serve.
அவங்க அவங்களுக்கு அவங்க கடவுள் யாருன்னு தெரியும்.
அவங்களுக்கு தெரியும் அவருடைய கடவுள் யாருன்னு. They knows who is their God.
அவங்களுக்கு தெரியும் அவங்க கடவுள் யாருன்னு.
They knew. They knew who is their God.
அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அவங்க கடவுளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு.
Hallelujah.
Hallelujah.
Who is your God?
உன்னுடைய கடவுள் யாரு?
He will take care of.
அவரு பார்த்துப்பாரு.
Hallelujah.
ஹல்லேலூயா.
உங்களை கையெடு.
நீ கையை எடுத்துற,
சொல்லுங்க, சொல்லுங்க, பக்கத்துல ஒரு ஒரு வட்டோட சொல்லுங்க. நீ கையெடு.
நீ கையை எடு.
ஆ மகன் மேல கையெடு, ஆ மகள் மேல கையெடு, ஆ ஹஸ்பண்ட் மேல கையெடு, ஆ பினான்சியல் ப்ராப்ளம் மேல கையெடு, ஆ மினிஸ்ட்ரி மேல நின்று கையெடு. ஐயோ புள்ள இல்ல, புள்ள இல்ல, புள்ள இல்ல, புள்ள வேணும், புள்ள வேணும், புள்ள. இன்ஃபர்டிலிட்டி, இன்ஃபர்டிலிட்டி, இன்ஃபர்டிலிட்டி.
குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்க.
குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை குழந்தை பாக்கியம் தேவை, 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 தேவை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விட்டு விடு,
விட்டுரு, அந்த சிந்தனையை விடு, ஆண்டவர் பார்த்துப்பார்.
சிந்தனை விடு, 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 விடு. Hallelujah, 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 hallelujah. When you are worried about it, you cannot enter into God's rest.
நீ அதை பத்தி கவலையில் இருக்கும் பொழுது கடவுள் தரும் ஓய்வுக்குள்ளாக நீ நுழைய முடியாது.
Oh, this, read, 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 read that verse again. Hebrews chapter four, verse ten.
எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை, மறு நாலாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை.
Hebrews four, verse ten. Those who enter God's rest
கடவுள் தரும் ஓய்வு பெற்றுவிட்டவர்
also cease from their labors.
தம் வேலையை முடித்துவிட்டு ஓய்வு எடுக்கின்றார்.
ஓய்விடுங்க.
ஓய்வெடுங்க.
நீ வேலை விட்டு ஓய்விடுங்க.
நீங்க வேலையை விட்டு ஓய்விடுங்க.
My future, my future, my future. Once you submit it to God, ஓய்விடுங்க.
நீ கடவுள்கிட்ட கொடுத்த பிறகு ஓய்விடு.
Hallelujah.
ஹல்லேலூயா.
நீ கடவுளுக்கு கொடுத்த பிறகு ஓய்விடுங்க. சத்தமா சொல்லுங்க, நீ கடவுளுக்கு கொடுத்ததுக்கு பிறகு ஓய்விடுங்க.
சத்தமா சொல்லுங்களேன்.
சத்தமா சொல்லுங்க, நீ கடவுளுக்கு கொடுத்ததுக்கு பிறகு ஓய்விடுங்க, ஓய்விடுங்க. சத்தமா சொல்லுங்க, ஓய்விடுங்க. Hallelujah. Rest of the things are God's responsibility.
மீதி எல்லாமே கடவுளுடைய கா- கடவுள் செய்யக்கூடிய காரியங்கள். நீ ஓய்விடு.
Okay, your do- job you have to do.
உன்னுடைய வேலையை நீ கண்டிப்பா செய்யணும்.
Removing the stone from Lazarus' tomb is your job.
லாசருடைய கல்லறையில இருந்து அந்த கல்லை நகர்த்தி வைக்கிறது உன் வேலை.
That you have to do.
அதை நீ செய்யணும், கண்டிப்பா நீ செய்யணும்.
After removing the stone,
ஆனா கல்ல நீ நவுத்தின பிறகு
don't murmur whether Lazarus will come out.
நீ அங்க நின்னு முணுமுணுத்துக்கிட்டு இருக்காத, லாசர் வருவானா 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 வருவானா,
Why? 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 Why am I not seeing Lazarus?
ஏன் இன்னும் வெளில வர மாட்டேங்கிறான், ஏன் காணோம், முணுமுணுக்காத,
Hey, Martha, Ma- Mary, Martha. Hallelujah. Don't do this.
அதை செ- அதை செய்யாத, அதை செய்யாத.
Don't do this. இது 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 ஐயோ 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 தாயே தகப்பனாரே ஐயோ அம்மா தாயே. After living to Jesus.
ஆண்டவரிடத்துல கொடுத்த பிறகு
நீங்க நீங்க பேர் என்ன?
மரியா அமலராணி. மரியா அமலராணி.
அமல ராணி ஒரு வேளை எழும்பி நில்லுங்க. மலையா அமல அமல ராணி.
ராணி.
இந்த இடத்துல என்னாச்சு?
வலி வலி.
இந்த இடத்துல என்னாச்சு? சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இடத்துல பயங்கர வலி, பயங்கர வலி.
சரி, இப்போது கை எடுக்கலாமா?
எடுத்துடலாம், எடுத்துடலாம்,
ஆ? கை எடுத்து விடலாமா?
எடுத்து விடலாம்.
எவ்வளோ நாளாச்சு இங்க கை வச்சு ஆண்டவருக்கு கொடுத்துட்டேன்.
ஒரு நாலு மாசம், ஒரு நாலு மாசம்,
ஆ? அல்ல இல்ல, இது how many how many months you are praying for this?
Four months,
No no no.
four months she is praying for.
How many months you are praying? எவ்வளோ நாளாச்சு இதுக்காக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன்?
ஒரு ரெண்டு மாசமா
ரெண்டு மாசம் ரெண்டு மாசம். இன்னைக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. கொடுத்துட்டு நீங்க கை அதுக்கு மேல எடு எடு எடுத்துட்டா எடுத்துட்டா சரி, ஒருவேளை இப்போ அங்க கை வை
உண்மையாலும் வலிக்கல.
வை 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 எங்க வை அங்க வை. ஆண்டவரே,
ஆண்டவரே,
Lord Jesus,
ஆண்டவரே
oh healing anointing
இயேசுவே, இயேசுவே.
தந்தையே இறைவா ஆராதிக்கின்றேன், இயேசுவே
in the name of Jesus.
இயேசு நாமத்தில்
இறைவா ஆராதிக்கின்றேன், ஆவியே இறைவா ஆராதிக்கின்றேன்,
மூவரே இறைவா, சத்தமா அந்த இறைவா
ஆராதிக்கின்றேன், ஆராதிக்கின்றேன்,
இயேசுவே இறைவா.
ஆராதிக்கின்றேன், ஆவியே இறைவா ஆராதிக்கின்றேன், மூவொரு இறைவா ஆராதிக்கின்றேன்.
The God, we worship you. Son Jesus, we worship you.
இயேசுவே இறைவா ஆராதிக்கின்றேன்.
Now,
ஆவியே இறைவா ஆராதிக்கின்றேன். மூவொரு இறைவா ஆராதிக்கின்றேன்.
now what God is expecting from you is
ஆண்டவர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா,
enter into God's rest.
ஆண்டவர் தரும் ஓய்வுக்குள் நுழைய வேண்டும்.
Enter into God's rest.
ஆண்டவர் தரக்கூடிய ஓய்வுக்குள் நுழைய வேண்டும்.
I will never pray for this.
நான் இதுக்காக இனிமே ஜெபிக்க மாட்டேன்.
I will never pray for this.
நான் இதுக்காக இனிமே ஜெபிக்க மாட்டேன்.
I am waiting for my Lord.
நான் ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன்.
When I am moving,
நான் செயல்படும் பொழுது ஆண்டவர் அஹ், ஓய்வெடுப்பார்.
God is resting. When I am resting, God is moving.
நான் ஓய்வெடுக்கும் பொழுது ஆண்டவர் செயலாற்றுவார்.
Hallelujah.
Hallelujah.
The name of Jesus.
தந்தையே இறைவா ஆராதிக்கின்றேன். இயேசுவே இறைவா ஆராதிக்கின்றேன். ஆவியே இறைவா ஆராதிக்கின்றேன்.
Jesus loves you.
மூ